ஸ்ரீ மாத்ரே நமக. நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி, கடல் நீரில் குளிப்பதால் நமக்கு ஏதாவது பலன் இருக்கா சார்? ஒரே ஒரே வந்து சமுத்திர நீராடு, கடல்ல நீராடுங்க, சமுத்திரத்துல போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. குறிப்பா அந்த ராமேஸ்வரம் போய் சொல்லிட்டே இருக்காங்க. திருச்செந்தூர் கடல்ல குளிக்கிறோம், கன்னியாகுமரியில முக்கடலும் சங்கமிக்க இடம், அங்க குளிங்கன்னு சொல்றாங்க. இதனால என்ன பலன் ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. பொதுவா வந்து இரண்டு விஷயங்கள் இருக்கு. உப்பு ஒண்ணு, மற்றொன்று எலுமிச்சம்பழம். உப்பு என்பது நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீயவைகளை நீக்கக்கூடியது. எலுமிச்சம்பழம் என்பது நம்மகிட்ட நேர்மறையான தெய்வ சக்தியை கொண்டு வரக்கூடியது. அதனால தெய்வ கனி அப்படிம்பாங்க எலுமிச்சம்பழத்தை. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வீடு பால் காய்ச்சும் போது உப்பு வைப்பாங்க, கல் உப்பு, மஞ்சள் எல்லாம் வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த வீட்டுல ஏதாவது துர் தேவதைகளோ துர் சக்திகளோ நெகட்டிவோ இருந்தால் அந்த உப்பு உறிஞ்சிரும். அதே போல தெய்வ சக்தியை வேண்டும் போது ஒரு அலகு குத்துறோம், ஒரு தீ மிதிக்கிறோம், அல்லது ஒரு தீச்சட்டி எடுக்கிறோம், இது மாதிரி தெய்வ சக்தி வேணுங்கிறவங்க கையில எலுமிச்சம்பழம் வச்சிருப்பாங்க. எலுமிச்சம்பழம் இருந்தால் நம்ம கிட்ட தெய்வ சக்தி வரும். அதே போல உப்பு இருந்தால் உப்பை வச்சு பண்ணும்போது அந்த உப்பு வந்து தீய சக்தியை நீக்கும். நிறைய பேர் கல் உப்பு எடுத்து நல்லா மேலெல்லாம் தடவி சுத்தி போடுவாங்க, திஷ்டிகள் ஏதாவது பட்டா விலகட்டும் அப்படின்னு. எப்போதுமே நமக்கு திஷ்டிகள், பார்வைகள், திட்டுகள், சாபங்கள் எல்லாமே இந்த ஜாயின்ல தான் இருக்கும். உடம்புல எங்கெங்க ஜாயின்சஸ் இருக்கோ அந்த ஜாயின்ல தான் இந்த தீய சக்திகளோட தாக்கங்கள் ஏற்படும். ஒவ்வொரு இதுக்கும் நம்ம உப்பு வச்சு தடவி போட முடியாது அப்படிங்கிறதுனால. அதே போல சில சேத்திரங்கள், சில பரிகார சேத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அந்த வைத்தீஸ்வரன் கோயில், சங்கரன் கோயில், இந்த மாதிரி இடங்களுக்கு போறச்ச கைப்பிடி கல் உப்பு அஞ்சு மிளகு வச்சு சுத்தி போட சொல்லுவாங்க. மேல மேலெல்லாம் தடவும் போது அங்க ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தா நம்முடைய ஆறால அந்த நெகட்டிவிட்டியை எடுக்கும் என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. அவ்வளவு நம்ம உப்பு வச்சு தடவுறதை விட உப்பு உள்ள கடல்லே குளிச்சா ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால அதை பண்றாங்க. அதே போல சில கர்ம தொழில்கள்னு சொல்லுவாங்க, ஜோதிட தொழில், இனிமேல் நிறைய சில கர்ம தொழில்கள் இருக்கிறது. அந்த மாதிரி கர்ம தொழில்கள் எல்லாமே கடல்ல குளிக்க சொல்லுவாங்க. குளிக்கும் போது அவங்களுக்கு அவங்க சரி செய்து, இப்போ டாக்டர் கூட ஒரு வைத்தியம் பார்க்குறாரு, பார்த்தாலும் அந்த கர்மா வந்து அவர் அனுபவிக்க வேண்டியதை தடுக்கிறார். ஒருத்தருக்கு வலியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காரு, அவருக்கு வைத்தியம் பார்த்தா அந்த வலியிலேருந்து அவர் தப்பிக்கிறார். ஆனா அவருக்கு அந்த வலியே ஏற்படணும் இல்லை அவர் கஷ்டப்படணும் அப்படின்னு இருந்தால் அந்த கஷ்டத்தை நீக்கினா அது ஒரு கர்மா நம்மளை தாக்கும். அப்ப அது நம்ம உடம்ப தாக்கும். அப்படி தாக்கும் போது கடல்ல நம்ம குளிச்சோம் அப்படின்னா அந்த கடல்ல இருந்து வரக்கூடிய இந்த உப்பு தண்ணீர் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, துர்சக்திகளை நீக்கும். அதனால கடல்ல குளிப்பது ரொம்ப விசேஷம். அதனாலதான் சமுத்திர ஸ்தானம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகளா ரொம்ப இருக்குன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, ராமேஸ்வரம் போங்க, கன்னியாகுமரியில போய் குளிங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க அப்படி சொல்லுவாங்க. அப்படி அந்த கடல் நம்ம குளிக்கிறதுனால நம்ம உடம்பை சுத்தி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டிசஸ், நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் நம்மளை விட்டு விலகும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் வாய்ப்பு கிடைத்தால் குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு கடல்ல குளிச்சா ரொம்ப நல்லது. அல்லது வருடத்திற்கு ஒரு முறைனாலும் குளிக்கணும். சார் நாங்கள் கடல்லே குளிக்கிறது வாய்ப்பே இல்லாத இடத்துல இருக்கோம் சார் அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஒரு பாக்கெட்டு கல் உப்பு வாங்கி நம்ம குளிக்கிறதுக்கு முத நாளே தண்ணியில போட்டு வச்சிருங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணியை குளிச்சிங்கனாலும் அது கடல் தண்ணிக்கு இணையானதாக இருக்கும். அதாவது கடல்ல குளிச்சா ரொம்ப நல்லது. முடியாதவங்க ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கி நம்ம குளிக்கிற தண்ணியை ஒரு வாளியிலே ஒரு இதில் எடுத்து ஒரு பாத்திரத்துல எடுத்து அதில் அந்த கல் உப்பை போட்டு தண்ணி ஊற்றி வச்சிடணும். மறுநாள் காலையில் அதுக்குள்ள கரைஞ்சிருக்கும். அந்த தண்ணீரில் நம்ம குளிக்கணும். குளித்தோம் அப்படின்னா அதுவும் இந்த கடல்ல குளிச்சதுக்கான பலன் கிடைக்கும். கடல்ல குளிச்சா ரொம்ப நல்லது. முடியாதவர்கள், இப்போ ஒரு சில பேர் வயதான மாதிரி இருப்பாங்க, நடக்க முடியாது, ஸோ வெளியே ரொம்ப தூரம் பயணிக்க முடியாது, இல்லை பயணிச்சு போறதுக்கான பொருளாதார நிலைகள் இருக்காது, அவங்களாம் ஈஸியாக இப்படியும் பண்ணிக்கலாம். இந்த கடல் தண்ணியில குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் செய்யுங்க. கண்டிப்பா சமுத்திர நீராடுவது நல்லது. நன்றி.